குலசாமி எதுக்காக நம்ம கூட பேசுது? சாமியாடி கூட பேசுது, அருளாடி வரும் மக்கள் கூட பேசுது, மருளாடி வரும் மக்கள் கூட பேசுது. என்ன காரணம்? என் சாமி என்கிட்ட பேசுது, அது என்னுடைய நன்மைக்காக இருக்கலாம், என்னைய பாதுகாக்க இருக்கலாம். இருந்தாலும் அந்த சாமி என்கிட்ட பேசுறது எதற்காக, அதனுடைய நோக்கம் என்ன? காக்கிற சாமி தானே, காத்துட்டு போலாம்ல, ஏன் என்கிட்ட பேசணும்? எதுக்கு என்கிட்ட நடக்கிற நிகழ்வுகளை காட்டி கொடுக்கணும்? நடக்க போற நிகழ்வுகளை காட்டி கொடுக்கணும்? நடந்த தவறுகளை, இழந்த இழைத்த தீய வினைகளை எல்லாத்தையும் ஏன் காட்டி கொடுக்கணும்? எதுக்காக காட்டி கொடுக்குது அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலசாமி யாரு அப்படின்னா, நேருக்கு நேரா நெருக்கமா ஆத்தாலும் மகனும் போல, அக்காலும் தங்கையும் போல, அண்ணனும் தம்பியும் போல நம்ம உடலுக்கு உறவுகளுக்குள்ள இருக்கிற அந்த நெருக்க மாதிரி தான் நம்ம சாமி. பத்து பேர் இருக்கோம்னா பத்து பேர்ல பதினோராவது ஆளா அந்த சாமி இருக்கும், நம்ம குடும்பத்துல இருக்கும். அப்ப அந்த சாமி ஏன் என்கிட்ட பேசுது? கனவுல பேசுது, அசரீரி வாக்குல பேசுது, எதுக்காக பேசுது அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல சாமியாடியை பத்தி பேசுவோம், அப்புறம் சாதாரண மக்க குலமக்களை பத்தி பேசுவோம். சாமியாடி நான் இருக்கேன், என் உடம்புல சாமி வருது. உங்க மேடம் உங்க உடம்புல ஒரு ஆண் தெய்வமோ ஒரு பெண் தெய்வமோ சாமி வருது அப்படின்னா உங்ககிட்ட பேசுறதுக்கு பத்து காரணங்கள் இருக்கும். அந்த பத்து பல காரணங்கள் இருக்கு. இருந்தாலும் அதுல ஒரு பத்து காரணங்களை நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, என்கிட்ட இருக்கு அப்படின்னா என் சாமி முதல்ல எதுக்காக என்கிட்ட பேசுது அப்படின்னா, முதல்ல என்னைய பாதுகாக்க, என் குடும்பத்தை பாதுகாக்க, ஏன் நான் செய்கிற தொழிலை பாதுகாக்க, என்னைய பலப்படுத்த, என்னைய உற்சாகப்படுத்த, என்னைய வலிமைப்படுத்த சாமி பேசுது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஊர் அறிஞ்சது, உலகறிஞ்சது. சரி, இது பொதுவானது ஒன்று. ரெண்டாவது, அந்த குலசாமி ஏன் என்கிட்ட எதுக்காக பேசணும் அப்படின்னா, சரி குலசாமி பேச காரணம் என்ன அப்படின்னா, அந்த சாமி அனுதினமும் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள்கிட்ட பேசுறது, காட்டுறது, உணர்றது, காத்து நிற்கிறதா அந்த சாமியோட அத்தியாய கடமை, அத்தியாய பணி. இன்னைக்கு அந்த எல்லையில இருக்க சாமி யாரெல்லாம் அந்த மக்கள் இருக்காங்களோ அந்த மக்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் அந்த வீடு தேடி, எல்லை தேடி, அந்த சாமியாடியோட வாகனம் அந்த உடலை தேடி போய் ஒவ்வொரு நொடியும் அந்த மக்களை கண்ணுக்குள்ள வச்சு காத்து வர்ற தெய்வம் தான் நாம வணங்குற குலசாமி. நமக்கு ஆயிரம் பணிகள் இருக்கலாம், நம்ம குலசாமி நம்மளை காக்கிறதுக்கு நம்மளை காக்கிறது தான் அந்த சாமிக்கு ஒரே பணியா இருக்கும். நாம வணங்குற, நாம செய்கிற தொழிலை, விவசாய நிலங்களை எல்லாத்தையும் பாதுகாக்கிறது தான் அந்த தெய்வத்துக்கு இருக்கிற ஒரே கடமை. சரி, ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, அந்த எல்லையில ஒரு சில அநீதிகள் நடக்குது, ஒரு சில அதர்மமான விஷயங்கள் நடக்குது, ஒரு சில ஆபத்தான விஷயங்கள் நடக்குது, அதை நீ சரி பண்ணு, அதை நீயே புரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அப்படின்னு நம்ம கிட்ட நம்ம சாமி நம்மளை வச்சு அதை சரி பண்றதுக்கு தான் நம்ம சாமி நம்ம கிட்ட பேசுது, சாமியாடி வரும் மக்கள்கிட்ட பேசுது, அதிகாரம் பெற்ற பெருமக்கள்கிட்ட பேசுது. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது, வேற ஏன் அந்த சாமி பேசணும் அப்படின்னா, அந்த எல்லையில இழந்த சக்தியை மீட்டெடுக்கணும். ஒரு எல்லையில, என் எல்லையில சாமி ஒரு சாமி மூணு சாமி இல்லை அஞ்சு சாமி இருக்கு அப்படின்னா, மற்ற தெய்வங்களோட நிலைய நம்ம கிட்ட காட்டி, அந்த குல மக்கள்கிட்ட காட்டி அந்த சக்தியை மீட்டெடுக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்தை யாரால முடியும்? இப்ப ஒரு சாமி பலவீனமா இருக்கு, அந்த சாமி ஒரு சில மாந்திரிக தாந்திரிக மறுப்புகள் கட்டுகளுக்கு உட்பட்டு அந்த சாமி இருக்கு, அந்த சக்தியை மீட்டெடுக்கணும், அந்த சக்தியை மறுபடியும் பேச வைக்கணும் அப்படின்னா அந்த தெய்வம் யாரை தயார்படுத்தும்? அந்த மக்களை, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களை. அப்ப அந்த மக்கள்கிட்ட அந்த சாமி அந்த தெய்வத்தோட நிலையை காட்டி கொடுத்து இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சாமி நம்ம கிட்ட பேசும். சரி, நான்காவது, நல்லா சாமி கும்பிடுறோம், ஆனா அந்த சாமி கும்பிடல குறை இருக்கு, அந்த சாமியோட ஆயுதம் சேதமாயிருக்கு, அந்த சாமி அந்த எல்லையில அசுத்தமான நிகழ்வுகள் நடந்திருக்கு, அந்த எல்லையில தீய வினைகள் உள்ளாடுது அப்படிங்கிற பட்சத்துல அந்த எல்லையிலேயே அந்த நேரத்திலேயே அக்கணத்திலேயே அந்த சாமி அதை காட்டி கொடுத்துரும், குறைய காட்டி கொடுத்துரும், கோவக்குரிய காட்டி கொடுத்துரும். அதனால சாமி நம்ம கிட்ட பேசுது. சரி, அஞ்சாவது, ஏன் சாமி பேசுது அப்படின்னா, யாரு உண்மையும் நீதியும் நேர்மையும் சத்தியமான மக்கள் இருக்காங்களோ அவங்க அந்த சாமியை விட்டு விலகி போனாலும் அந்த சாமி விடாது, தேடி வரும், குழந்தை போல தாய் போல தேடி வரும். அப்ப அந்த பிள்ளைகளை மறுபடியும் அந்த எல்லையில ஒண்ணு சேர்க்க, அந்த எல்லையில எல்லா மக்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை மன சஞ்சலங்களை தீர்த்து கொடுக்க, அந்த பிள்ளைகளை கூட்டி வர்றதுக்கு எல்லையில வந்து இணைக்கிறதுக்கு அந்த சாமி பேசும். சரி, அஞ்சாவது, வேற எப்பெல்லாம் எதுக்காக அந்த சாமி நம்மகிட்ட பேசுது? ஒரு சில நேரங்கள்ல நமக்கு முடிவெடுக்க முடியாது, ஒரு சில நேரங்கள்ல நாம எடுக்கிற முடிவு தவறா அமையும், ஒரு சில நேரங்கள்ல நாம எடுக்கிற முடிவு ஒரு சில பெரிய பேராபத்தை உருவாக்கும், ஒரு சில நேரங்கள்ல நாம் முடிவே எடுக்க முடியாத நிலையில இருப்போம். அந்த நேரங்கள்ல அந்த சாமி பேசி அந்த முடிவு சரியான முடிவை எடுத்து கொடுக்க வழிவகுக்கும். அதனால அந்த சாமி நம்ம கிட்ட பேசுது. சரி, ஆறாவது, எப்படி? இதுக்கு இதுதான்டா தீர்வு, இதை சரி பண்ண இந்த பிரச்சனைகளை இதுல இருந்து நீ இந்த மக்களை இந்த எல்லைய நீ சரி பண்ணணும்னா நீ இதுக்கு இதை செய்யி, இந்த நோய்க்கு மருந்து இது, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இது அப்படின்னு அந்த சாமி வாக்கு சொல்ற மாதிரி நமக்கு ஒரு மருத்துவனாக, நமக்கு ஒரு ஆசானாக, நமக்கு ஒரு பெரியோராக நமக்கு தீர்வுகளை சொல்ல, மருந்துகளை வைத்தியங்களை சொல்ல நம்ம சாமி நம்ம கிட்ட பேசுது. சரி, ஏழாவது, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அவங்களுடைய எண்ணத்தை பாரு, அவர்கள் மனசுல ஒண்ணு வெளியே ஒண்ணு, அவர்களுடைய அவர்களுடைய முகத்தை பாரு, அவர்களுடைய தோற்றத்தை பாரு, அவர்களுடைய ஆசா பாசங்களை பாரு அப்படின்னு தீய எண்ணங்கள் கொண்ட பெருமக்களை அடையாளம் காட்டி கொடுக்க அந்த சாமி நம்ம கிட்ட பேசுது. சரி, எட்டாவது, வேற எதனால பேசுது சாமி என்கிட்ட பேசுதுன்னா எதனால பேசுது? எனக்கு உடல் என்ன, எனக்கு உடல் பாதிக்கப்பட போறேன், நான் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு வீழ்ச்சிக்கு நான் உள்ளாக்கப்பட போறேன், எனக்கு ஒரு பெரிய ஒரு விபத்து ஏற்பட போகுது அப்படின்னா அந்த சாமி பேசுறது மட்டுமல்லாம சாமியே நேரா வந்து என்னை அதுல இருந்து பாதுகாத்து கொடுக்கும். ஒரு நொடி தப்பிச்சேன் இல்லைன்னா நான் மரணம், எனக்கு மரணமாயிருப்பேன். அந்த ஒரு நொடி குலசாமின்னு சொல்றோம்ல, அந்த ஒரு நொடி அந்த சாமி வந்து போனதா இருக்கும். இதுதான் ஏழாவது. சரி, எட்டாவது, ஒரு சில நேரம் சாமி பேசும், ஆனா என்னால எதுவுமே செய்ய முடியாது. ஐயா நீ என்கிட்ட பேசுற, நீ என்கிட்ட காட்டுற, நான் ஒன்றும் செய்ய முடியலையே, நான் போய் பேசினாலும் எனக்கு அவமரியாதைகளும் என்னுடைய புறந்தள்ளுறாங்களே, ஏன்னா அந்த இடத்துல அங்கீகரிக்கப்பட மாட்டாங்களே, நான் சொல்ற கருத்துக்களை ஏற்க மாட்டாங்களே, நமக்குள்ள குழப்பம் இருக்கு. அப்படி இருந்து ஏன் அந்த சாமி நம்மகிட்ட பேசுது? நீ போடா, உன் பின்னாடி நான் நிக்கிறேன், நீ சொல்ற சொல்லுதானப்பா, நீ அந்த சொல்லு காதுல கேட்கறது நான் சொன்ன சொல்லாதான் இருக்கு, நீ போ அப்படின்னு அந்த சாமி நமக்கு ஊக்கத்தையும் தைரியத்தையும் கொடுக்கறதுக்கு நம்ம சாமி நம்ம கிட்ட பேசுது. சரி, எட்டாவது, ஏன் குலசாமி எதுக்காக பேசுது அப்படின்னா எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்க்கணுமாப்பா, பாரப்பா நல்ல பையதான் சொல் பேச்சு கேட்டு இது மாதிரி மாறி விலகி நிக்கிறான், அவனுக்கு புரிய வையே அப்படின்னு இருக்கிற மக்களை வச்சு குல மக்களை வச்சு மற்ற மக்களை பேசி சரி பண்ணி எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு அந்த எல்லைக்கு கூட்டி வர்ற ஆக சிறந்த பொறுப்பை அந்த மக்களுக்கு கொடுக்கறதுனால அந்த சாமி நம்ம கிட்ட பேசுது. சரி, ஒன்பதாவது, குலசாமி ஏன் பேசுது, நம்ம கூட எதுக்கு பேசுது அப்படின்னா தெய்வம் எனக்கு இந்த நிலை, இதை சரி பண்ணு. மனுஷனாகிய எனக்கு என் சாமி வந்து சரி கொடு சரி பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு என்னுடைய பிள்ளைகளால, என்னை சார்ந்தவர்களால, அல்லது ஒரு சில தீய வினைகளால, ஒரு சில தீய மாந்திரீக தாந்திரிகங்களால நானே பாதிக்கப்பட்டு நிக்கிறேன், இதை நீ சரி பண்ணுங்கிற மாதிரி அந்த சாமி நம்மளை அழைக்கும். எப்படி நம்ம சாமியை நாம மருத்துவனா வைத்தியரா நாம பாக்குற மாதிரி அந்த சாமி இயலாத நிலையில கூட அந்த சாமி அந்த அதிகாரத்தையும் சக்தியையும் அந்த அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு, மருளாடி வரும் மக்களுக்கு, அருளாடி வரும் மக்களுக்கு அந்த சக்தியை அந்த வல்லமையை கொடுத்து அவங்கள வச்சு அந்த எல்லைய, அந்த சாமியோட நிலைய சரி பண்ணும். பெண் தெய்வங்களை அந்த எல்லைக்கு வலுப்படுத்தணும், பெண் தெய்வங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு அந்த சாமியே மற்றொரு மக்க மேல இறங்கி சாமி மாதிரி எல்லாத்தையும் சரி பண்ணும். எதுக்கு மரளாடிகளுக்கு இவ்வளவு சாங்கியங்களும் எல்லா நோய்களுக்கும் எல்லாருக்கும் வாக்கு எல்லாருக்கும் தீர்வு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, அவங்க மேல அந்த சாமி நின்று பேசி சரி பண்ணி கொடுக்கறதா அதனுடைய உள்ள அர்த்தம். சரி, ஒன்பதாவது வேற எதுக்கு சாமி பேசுது? என் சாமி வேற எதுக்கு பேசுது அப்படின்னா, என்னைய பிறந்த நாள்ல இருந்து என்னைய வளர்த்து எடுக்கும். இந்த காலகட்டங்கள்ல உன் மேல நான் இறங்க போறேனப்பா, நீ தாண்டா என் வாகனம் அப்படின்னு பிறந்த நாள் முதல் அந்த வாகனத்தை அந்த தெய்வத்தை சுமந்து ஆடும் நாள் வரை அந்த சாமி என்னைய பாதுகாத்து நான் போற திசை செய்யற செயல் எல்லாத்துலயும் அந்த சாமி என்னைய அப்படியே சரி பண்ணி ஒரு பார்த்தாலும் அப்பனும் ஒரு பிள்ளையை எப்படி வளர்த்தெடுத்து சான்றோன்னு ஆக்குவாங்களோ அதே மாதிரி அந்த சாமி என்னைய வளர்த்தெடுத்து வரும். அதனால அந்த சாமி என்கிட்ட பேசும். சரி, பத்தாவது வேற எதுக்கு சாமி என் கூட பேசுது? உலசாமி என்கிட்ட பேச காரணம் என்ன அப்படின்னா, உன்னை விட்டா வேற ஆள் எனக்கு இல்லையப்பா, எனக்கு பணிகள் இருக்கு, என் பிள்ளைய கூட பேசுறதை விட வேற என்ன எனக்கு இருக்கு? என் பிள்ளைய கூட நான் அதனுடைய உரிமையா நான் இருக்கேன், நீ கலங்காதன்னு ஒரு தைரியத்தை சொல்றதை விட வேற எனக்கு என்ன வேலை? என் பிள்ளைகளுக்கு நல் வழியை காட்டணும், என் பிள்ளைகளுக்கு நல்ல நம்பிக்கையை கொடுக்கணும், என் பிள்ளைகளுக்கு மழை போல நான் நான் இருக்கேன், நல்ல செயல்களுக்கு நானும் துணையா நில்லுங்கிற அந்த ஒரு உறுதியையும் அந்த ஒரு நம்பிக்கையும் கொடுக்கறதுக்கு அதை விட வேற எனக்கு என்ன வேலை? அதனால என் பிள்ளைகிட்ட எல்லாத்திட்டையும் நான் பேசுறேன் அப்படின்னு அந்த சாமி நம்ம கிட்ட பேசும். அதாவதுங்க இன்னைக்கு இது மட்டும் கிடையாது, உடம்புல எத்தனை தீய வினைகள் சாடி நாம கஷ்டப்பட்டாலும் அந்த சாமி ஒரு கணத்துல வந்து நம்மளை எழுப்பி சரி பண்ணி கொடுக்கும். நான் இருக்கிற இடத்த எத்தனையோ சுற்றி ஒரு சில வலைகளை வீசி தீய தான் மாந்திரிக தாந்திரிக ஆ செய்யக்கூடாத மா மந்திரங்களை உச்சரிச்சு முடக்கணுங்கிற ஒரு நிலையில கூட அந்த சாமி வந்து வினைக்கு எதிர்வினை, மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டுன்னு அந்த சாமி வந்து என்னைய சரி செய்ய, என்னைய காலத்துக்கும் ஒரு நொடியாவது என் பிள்ளைக்கு சேர்த்து அதனுடைய ஆயுளை நீட்டி கொடுக்கணும்னு அந்த சாமி அரும்பாடுபட்டு என்னுடைய ஆயுளை நீட்டித்து கொடுக்கும். அதே சமயம் அந்த சாமி என்னைய கை பிடிச்சு நான் கற்கிறது, நான் பயில்றது, என்னுடைய அறிவாற்றல், என்னுடைய சிந்தனையாற்றல், என்னுடைய செயலாற்றல் எல்லாத்தையும் அந்த சாமி அதிகப்படுத்தி கொடுக்கும். வாரிசு விருத்தியை கொடுக்கும், நல்ல சகல ஆரோக்கியத்தை கொடுக்கும், உடல் வலிமையை கொடுக்கும், எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குற பொருளாதார வலிமையை கொடுக்கும். இதை விட என்னுடைய உடல்ல ஒரு அழகான ஒரு சக்தியை எப்படி தவறுன்னு நடக்கும்போது தட்டி கேட்கிறதா, தெய்வங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த தெய்வங்களை அப்போதெல்லாம் என்னால உணர முடியணும், உணரணுங்கிற அந்த ஒரு வல்லமையும் சக்தியையும் அந்த சாமி அந்த மக்களுக்கு, பாத்தியப்பட்ட மக்களுக்கும், தெய்வம் ஆடுற வாகனங்களுக்கும் சாமியாடிகளுக்கும் கொடுக்கும். சாமி பேச காரணம் இதுதான். இது மாதிரி நிறைய இருக்கு. நான் அறிஞ்சதை உணர்ந்ததை அறிவு நண்பர்களுக்கும் சாமியாடி வரும் மக்களுக்கும் சாமி பேச என்ன காரணம் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.